வணக்கம் நண்பர்களே, உங்க ஸ்பெஷல் கேரல் டெக் ஒர்க் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம பார்க்க போறது ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ஏஐ பிளாட்ஃபார்ம், Toolify A I. இது என்ன, எப்படி யூஸ் பண்ணலாம், இதிலிருந்து நமக்கு என்ன பயன், எல்லாமே இந்த வீடியோல கிளியர் பண்றேன். வீடியோ முழுசா பாருங்க. முடிவில் உங்களுக்கு ஒரு சிறிய சர்ப்ரைஸ் டிப் இருக்குது. Toolify A I என்ன? Toolify ஏஐன்னா பேசிக்கலி ஒரு ஏஐ டூல்ஸ் டைரக்டரி வெப்சைட். இதுல நீங்க தேடுற எந்த ஏஐ டூல் ஆனாலும் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ChatGPT, Canva A I, Runway, copywriting tools, video editing tools எல்லாமே கேட்டகரி வைஸ் நீட்லி அரேஞ்ச் பண்ணியிருக்கு. சொல்லப்போனா ஏஐ டூல்களுக்கான ஒரு கூகுள் மாதிரி. எப்படி யூஸ் பண்ணலாம்? Toolify ஏஐயை யூஸ் பண்றது ரொம்ப சிம்பிள். உங்க பிரவுசர்ல டூலிஃபை டாட் ஏஐன்னு டைப் பண்ணுங்க. வெப்சைட் ஓபன் ஆச்சுன்னா மேலே சர்ச் பார் வரும். அங்கே வீடியோ எடிட்டிங் அப்படின்னு டைப் பண்ணுங்கன்னா அதுக்கான நூறு பிளஸ் ஏஐ டூல்கள் லிஸ்ட் வரும். அதே மாதிரி ப்ரொடக்டிவிட்டி, பிசினஸ், மார்க்கெட்டிங், எஜுகேஷன் எல்லா கேட்டகரிக்கும் செப்பரேட் லிஸ்டிங் இருக்கு. ஸோ நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம எந்த ஏஐ டூல் யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று ஃபில்டர் பண்ணிக்கலாம். Features and benefits. Toolify A I வச்சு என்ன பெனிஃபிட்னு பாருங்க. ஒன்று, டெய்லி அப்டேட்டட் ஏஐ டூல்ஸ். தினமும் புதுசா லான்ச் ஆகும் ஏஐ டூல்ஸ் ஆட் பண்றாங்க. இரண்டு, ஃப்ரீ அண்ட் பெய்ட் ஆப்ஷன்ஸ். எந்த டூல் ஃப்ரீ, எந்த ஆப் சப்ஸ்கிரிப்ஷன், அந்த டீடைல்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ட்ரெண்டிங் டூல்ஸ், மக்கள் அதிகம் யூஸ் பண்ற ஏஐ டூல்ஸ் ட்ரெண்டிங் செக்ஷன்ல வரும். அதுவே நமக்கு ஐடியா தரும், எந்த டூல் வேஸ்ட் ஆஃப் டைம், எந்தது genuine useful. Four, direct links. Toolify ஏஐல கண்டுபிடிச்சதும் நேரடியாக அந்த டூல் வெப்சைட்டுக்கு போய் ட்ரை பண்ணலாம். ஐந்து, பிசினஸ் சப்போர்ட். நீங்க freelancing, content creation, blogging, YouTube எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் உங்களுக்கு பொருந்தும் ஏஐ டூல்ஸ் லிஸ்ட் கிடைக்கும். எக்ஸாம்பிள் கொடுத்து சொல்றேன். நீங்க யூடியூப் சேனல் ரன் பண்றீங்கன்னா டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் எழுத ஏஐ டூல் தேவைப்படுது. டூலிஃபைல போய் யூடியூப் ஏஐ டூல்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. ஜாஸ்பர், காப்பி ஏஐ, விடிக்யூ ஏஐ சஜஷன்ஸ் எல்லாம் ஒரு கிளிக்ல தெரிஞ்சிடும். அதே மாதிரி வீடியோ எடிட்டிங்ஸ்க்கு கேப்கட் ஏஐ, ரன்வே, பிக்ட்ரி மாதிரி டூல்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரே இடத்துல எல்லா ஏஐ சொல்யூஷன்ஸும். அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Toolify A I. நம்ம வேலை எளிமையாக்குற, டைம் சேவ் பண்ற, ப்ரொடக்டிவிட்டி பூஸ்ட் பண்ற ஒரு சூப்பர் டூல் டைரக்டரி. நீங்க இன்னும் ட்ரை பண்ணலனா இன்னைக்கு போய் செக் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எஸ்பிஎல் கேரல் டெக் விளாக்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு ட்ரெண்டிங் ஏஐ சீக்ரெட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.